ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மிளகு ரசம் தான் பார்க்க போகிறோம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் பாருங்கள் எவ்வளோ எடுத்துருக்கேன்னா இதை ஆட் பண்ணிக்கிறோம். 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். 2 பச்சை மிளகா, ஒரு வர மிளகா எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி அதையும் ஆட் பண்ணி பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிடுவோம். நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ எடுத்து சின்ன சின்ன ஸ்க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அடித்து எடுத்துருவோம் மிக்சி ஜாரில் போட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடாய் எடுத்து காய வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஆட் பண்ணிடுவோம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பட்டையை சேர்த்துருவோம். ஒரு கருவேப்பிலை கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டுருவோம். ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். 2 நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்துருவோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ராஸ்மெல் போகிற வரைய லைட்டாக அப்படியே வதக்கிட்டு இருக்காங்க 2 நிமிஷம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணியை விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு. மினிட்ஸ் கழிச்சு நல்லா பபிள்ஸ் மாதிரி வரட்டும். அப்போ மல்லித்தழையை போட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நடுவில் வந்து பபிள்ஸ் விட அந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையை போட்டுருவோம். பபிள்ஸ் வரதுக்கப்புறம் லைட்டாக இப்படி தண்ணியை ஊற்றிட்டு அவ்வளோதாங்க, நமக்கு மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி மெத்தடு, டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you for the வாட்சிங் வீடியோ.